Om Sairam. என் அன்பு குழந்தையே, இதோ உனக்கான நல்ல செய்தி வந்துள்ளது. ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் உத்தரவு. கண்ணில் பட்டதும் கேட்டுவிடு, நிராகரித்து விடாதே. ஆம் செல்லமே, இதோ என் செல்லப்பிள்ளை, உன்னை யாருடைய முன்னிலையிலும் தாண்டி போக விடமாட்டேன். அது இன்று உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது எனக்கு ஏற்பட்டதற்கு சமமாகும். நீ என்ன ஒரு தவறு செய்தாலும் அது நாளை உன்னை வந்து சேரும். ஆகவே நீ என்ன நன்மை செய்தாயோ அது நாளை உன்னை வந்து அடையும். ஆகையால் எப்பொழுதும் நல்லதையே செய், நல்லதையே நினை. உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். உதோ உனது துயரங்கள் விடை விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. உனக்கு என்ன வேண்டும்? வேண்டியதை என்னிடம் வந்து கேள். இந்த சாயப்பாவிடம் வந்து கேட்டவுடன் உனக்கு சேர வேண்டியதை தர வேண்டியதை எல்லாம் அந்தந்த தக்க நேரத்தில் தானாக உன்னிடம் வந்து சேர்ந்து விடும் என் செல்லமே. பிறகு அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரக்கூடிய நேரமும் இதுதான். ஆகவே நிம்மதியாக மகிழ்ச்சியாக இரு. நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இரு. உன் கர்ம பலன்கள் விலகப் போகிறது. வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று உயரப் போகிறாய். உன் உற்றார் உறவினர்கள் நண்பர்களை உனக்கு துரோகம் செய்கிறார்கள் என வருந்த வேண்டாம். அதை எப்படி எதிர்கொள்வது என்று நிதானமாக யோசித்து அறிந்து செயல்படு. வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடு. இவைதான் உன் லட்சியத்தை அடையச் செய்யும் யுத்திகள். வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே என்று மட்டும் கவலைப்படாதே. வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையும் உணர்வும் வாழ்வில் தோற்றதுக்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அந்த மாதிரியான தகவல் நிகழ்வுகள் ந செயல்பட்டால் வெற்றி பெறுவது உறுதிதான். வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே என்று கவலைப்படாதே. வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையும் உணர்வும் வாழ்வில் தோற்றதுக்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அந்த தவறுகள் நிகழாமல் செயல்பட்டால் நீ வெற்றி பெறுவது நிச்சயமாக உறுதி. ஆம் செல்லமே, நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் துன்பம் வராதவாறு யோசித்து செயல்படு. ஒருவருக்கு துன்பம் இழைப்பதற்கு முன் அந்த மாதிரியான துன்பம் வேறு ஒருவர் மூலம் உனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று மட்டும் யோசி.
எப்போதும் உன் தவறை ஒப்புக்கொள்ள நீ முன்வருகிறாயோ அப்போது நீ மனசாட்சி கொண்டவனாகிறாய். ஆகவே என்றும் செய்த தவறை மீண்டும் மீண்டும் செய்யாமல் மட்டும் பார்த்துக்கொள். ஏன் எப்போது எனக்கு யாரும் இல்லை என்று புலம்புகிறாய்? அந்த எண்ணம் மிகவும் தவறானது, ஆபத்தானதும் கூட. உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை சுற்றி உள்ளவர்கள் முன் புரிந்து செயல்படு. இந்த உலகத்தில் இன்று பலர் சுயநலம் இல்லாமல் எந்த செயல்களையும் பிறருக்கு செய்வதில்லை. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து சற்று விலகியே இரு, அதுதான் உனக்கு நல்லது. நீ என்ன தவறு இழைத்தாய் வருத்தப்பட? உன்னை ஏமாற்றியவர்களை நம்பிக்கையோடு செயல்படும்போது நீ அவர்களை விட அதிக நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். எனவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு யாரும் இல்லை என்று மற மட்டும் வருந்தி விடாதே. உலகில் உள்ள அனைவருக்கும் ஒவ்வொரு விதமான சுமைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். இதோ உனக்கு சிறியதாய் இருக்கும் பிரச்சனை மற்றவர்களுக்கு அதை பார்ப்பதற்கு பெரியதாக இருக்கும். அவர்களுக்கு சின்னதாக இருக்கும் பிரச்சனை உனக்கு பெரிய பிரச்சனையாக தெரியும். ஆகவே உன் வாழ்வில் தைரியமாக உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களை எதிர்த்து நின்றால்தான் அதில் நீ வெற்றி காண முடியும். புரிகிறதா? நீ போகும் பாதையில் மோசமான மனிதர்கள் அல்லது வேறு ஏதேனும் ரூபத்திலோ மனிதர்கள் ரூபத்திலோ அல்லது ஏதேனும் ஒரு ரூபத்திலோ உனக்கு தடைகள் வந்து வந்திருக்கும், இனியும் வரும். அதற்கு கவலைப்படக்கூடாது. தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. உன் கடமைகளிலிருந்து ஒரு நாளும் தவறிவிடாதே. நீ <clears throat> இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு உனக்கான நிச்சய மாறுதல்கள் நடைபெறும். இதோ நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதற்கும் மேலாக உன்னை வந்து சேரும். எல்லாம் தெளிவு பெற்று நீ வாழ்வில் முன்னோக்கி நீ மகிழ்ச்சியாக செல்லும் காலம் வந்துவிட்டது. ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் பார்த்து கொள்கிறேன், நீ வெற்றியின் உச்சத்தை விரைவில் அடைவாய். ஆம் செல்லமே, உன் வாழ்க்கையில் இன்றைய நாள் வரை உன்னை காயப்படுத்திய விஷயங்கள் எல்லாம் உன் முந்தைய கர்மாக்களின் எதிரொலிதான். மழை வருவதற்கு முன் எப்படி இடியும் மின்னலும் இருக்குமோ அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் வசந்த காலம் வருவதற்கு முன் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். அதன் பிறகு பார் என் பிள்ளைகளின் வாழும் வாழ்க்கை எப்படி பிரகாசமாக ஜொலிக்கும் என்று. ஆகவே சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இரு என் செல்லமே.
ஆகவே தீய மனிதர்களும் பகைவர்களும் உனது வாழ்வில் வரும்போது இதுவும் கடந்து போகும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். தானாக பொறுமை காத்து விடுவாய். பெரிதாக மன அமைதியை இழக்க மாட்டாய். நெற்றி சுருங்கும் போதெல்லாம் இதுவும் கடந்து போகும் என்று நினைவில் கொள். சுருக்கம் போய் முகத்தில் புன்னகை தவழும் நிச்சயமாக. யார் யாரெல்லாம் இன்பத்துக்கு இன்பப்படவில்லையோ அவரெல்லாம் துன்பத்திற்கு துன்பப்படவில்லை. முழுமையாக வாழ்ந்துவார். கஷ்டமும் வரும், இன்பமும் வரும். எதுவும் வந்துவிட்டு போகட்டும் என்று நினைக்க வேண்டும். வாழ்க்கை என்பது இன்பமும் துன்பமும் இணைந்த பிணைப்பு தான். எதற்கும் பயப்பட வேண்டாம். காலம் மாறும். ஆம் செல்லமே, கனிவு கிடைக்கும். மனதை திடப்படுத்திக்கொள். துணிவு ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் நடக்கும் கெட்ட விஷயங்களை துணிவுடன் தாண்டிச் செல், கடந்து செல். நீ நகராமல் அதே இடத்தில் நிற்க வேண்டாம். எதையும் எதிர்கொள். என்ன ஆனாலும் சரி, உனக்கானது நல்ல தீர்வு இருக்கும் நிச்சயமாக. அதில் எல்லாமே சில காலம்தான் என்று நினைக்க வேண்டும். ஒவ்வொன்றையும் கடந்து போனால்தான் நிறைய அனுபவம் கிடைக்கும். இதெல்லாம் நடந்தால்தான் நீ சரியான பாதையில் போகிறாய் என்றுதான் அர்த்தம். தோல்வி, அவமானம், சோதனை, துக்கம், இதில் எது வந்தாலும் சோர்வாகி மனம் உளைச்சலை வேண்டாம். ஆம் செல்லமே, இதுவும் கடந்து போகும் என்று நினைத்து பழக்கிக் கொண்டால் உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. நான் சொல்வதை கேட்டு விட்டாயெல்லாம் உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.